அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு வீடியோ போடுங்க, ஃபுட் வீடியோ போடுங்க அப்படின்னு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் எங்கள் மின்னுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து சிக்கன் கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒரு அரை உருளைக்கிழங்கு, பெரிய சைஸ் உருளைக்கிழங்குலாம் அரை உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மின்னு வந்து வாசம் பிடிப்பா, ஆனால் பச்சைக்கறி நான் அவளுக்கு எப்பவும் கொடுக்க மாட்டேன். அவள் பச்சைக்கறி சாப்பிடவும் மாட்டாள். நீங்கள் எப்போவும் வந்து கேட்டுக்கு வந்து ஃபுட்டு போடுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு பச்சையாக எதுவுமே போடாதீங்க. மீட்டில் போட்டிங்கன்னா அது மீனாகட்டும் கறியாகட்டும் எதாக இருந்தாலும் சரி முட்டையாகட்டும் எல்லாமே வேக வச்சு கொடுங்க. நான் இன்றைக்கி குக்கரில் உருளைக்கிழங்கு சிக்கன் போட்டுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், தண்ணி அரை டம்ளர் தண்ணி விட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். எங்கள் மின்னு வந்து எப்படி ஃபுட்டு வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னா, அந்த தண்ணி வந்து குடிக்க மாட்டாள். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா, கறியில் வந்து நல்லா அந்த தண்ணியை இஞ்ச வச்சுருவேன். அப்போ அந்த தண்ணியில் தான் சத்து, அது தண்ணி குடிக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கறியை வந்து நல்லா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக பண்ணிவிடுவேன். இப்போ வந்து இதை மிக்சியில் போட்டு எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு தான் நான் மின்னுக்கு கொடுப்பேன். நீங்கள் உங்கள் கேட்ட எலும்பு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொடுங்க. எங்கள் மின்னு எலும்பு சாப்பிட மாட்டாள். நான் வந்து அவளுக்கு சதைப்பகுதி மட்டும்தான் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து அந்த எலும்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் சதையை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் மோல வச்சு பல்ஸு பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கறியை பிச்சு போட்டுட்டு தண்ணி, அந்த தண்ணி கறி வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் விட்டுட்டு உங்கள் கேட் சாப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்களுக்கு கொடுக்கலாம். எங்கள் மீன் அப்படி சாப்பிட்டு பழகலை, அதனால் நான் அவங்களுக்கு இப்படி தான் கொடுக்குறேன். நீங்கள் எப்போவுமே கறி எடுத்தீங்க அப்படின்னா எண்பது சதவீதம் கறி இருக்கணும், இருபது சதவீதம் காய்கறி இருக்கணும். இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், இது கூட கேரட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா எங்கள் மின்னு கொஞ்ச நாளாக கேரட்டை வந்து சாப்பிட்றதில்ல, அதனால தான் நான் சேர்த்துக்கல. இப்போ பாருங்கள், மிக்சியில் பல்ஸ் மோடில் இந்த மாதிரி நான் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் மின்னு வந்து இப்படி தான் விரும்பி சாப்பிடுவா. என்னன்னு தெரில, அவளுக்கு போட்டு அது கடித்து சாப்பிட்றதுக்கே தெரியறதில்ல. நாங்கள் அப்படி வளர்த்திட்டோமா என்னென்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி பல்ஸ் பண்ணி போட்டால் தான் அவளுக்கு பிடிக்குது, அவள் நல்லா விரும்பி சாப்பிடுவாள். இதை நான் வச்சுட்டேன் அப்படின்னா அவள் ஒரு டூ டேஸ்க்கு வந்து அவள் கண்டிப்பாக வரும். ஒன் டே ஃபுல்லாக அவள் கறியை தான் சாப்பிடுவாள். அதுக்கப்புறமா நான் வந்து என்ன கொடுப்பேன்னா, டெய்லியும் ஒரு எக்கு கொடுத்துருவேன் அவளுக்கு. எக்கு கொடுத்தீங்கனாலும் உங்கள் கேட்டு வந்து நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. ஆனால் பாயில்டு எக்கு தான் கொடுப்பேன். நீங்கள் வந்து ஆயில் இல்லாமல் உப்பு சேர்க்காம எக்கு ஸ்க்ரம்பிள் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து டெய்லியும் பாயில்டு எக்கு தான் கொடுப்பேன் மின்னுக்கு. பாயில்டு எக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ப்ரோட்டீனும் கிடைக்கும், அதே மாதிரி நல்லா ஹெல்த்தும் இருக்கும், வெயிட்டும் கெயின் ஆகும். என்னோடய கேட்டுக்கு நான் இந்த ஃபுட் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து கேட்டை வந்து எப்படி விரும்பி சாப்பிட்றாங்க அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வெயிட்டும் நல்லா கெயின் ஆகும்.